ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜய் வந்து டல்லாக யோசிச்சு உக்காந்துட்டு இருக்காரு. அந்த பிளேஸ்க்கு அனாமிகா வராங்க. விஜய் அழகிய மட்டும் விட்டுரு, நீயும் நானும் நான் எங்கேயாவது போயிடலாம், சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி அழகிதான் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோட முடிவுலாம் வேற மாதிரி இருக்கும், நீங்கள் நிறைய பிரச்சனைகளை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ராஜலட்சுமி வந்து கேட்டுடுறாங்க. கௌதம் வந்து பிரபாவோட கல்யாணத்துக்காக 2 லட்சம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கிட்ட வந்து 2 லட்சம் கொடுக்குறாங்க. ஐஸ்வர்யா வந்து கௌதமை ஹக் பண்ணிக்கிறாங்க. கௌதம் வந்து இதை நம்ம செலிப்ரேட் பண்ணணும், எனக்கு ஒரு 2 பெக்கு மட்டும் அடிச்சுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐஸ்வர்யா கூட வந்து டான்ஸ்லாம் ஆடுறாங்க. மகாவை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக ரூம் ஃபுல்லாக சாரின்னு ஒட்டி வச்சிருக்காரு. மகாவுக்காக கிஃப்ட்டும் வாங்கி வச்சிருக்காரு. மகா வந்து அது பாக்குறாங்க. அந்த பேப்பர்ல வந்து ஃபோன் இருக்கு, என்ன மன்னிச்சிடு மகா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. மகா வந்து சாரி ரிஜெக்டட்னு போட்டிருக்காங்க. ராஜலட்சுமி கூப்பிடுறாங்க. அந்த பிளேஸ்ல இருந்து மகா போறாங்க. ராஜலட்சுமி வந்து சொல்றாங்க, நேற்று அனாமிகா விஜய் பேசினதை கேட்டேன், அதுல இருந்து எனக்கு மனசே ஒரு மாதிரி இருக்கு. அனாமிகா வந்து இன்னும் கோவமா தான் இருக்கா, அவ விஜய் கூட சந்தோஷமா வாழலாம், அந்த கோவத்தை விட்டு அவளால இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாம் சரியாயிடும் சார், நான் வந்து வேலைக்கு எழுதி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. நீ தாராளமா போயிட்டு வா மகா அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி சொல்றாங்க. மகா அந்த பிளேஸ்ல இருந்து போனோடனே ராஜலட்சுமி ஃபீல் பண்றாங்க, நீயும் சூர்யாவை மன்னிச்சு ஏத்துக்கோ மகா அப்படின்னு சொல்லிட்டு. மகா வந்து இன்டர்வியூக்காக போறாங்க. பட் நீங்க ரொம்ப ஓவர் குவாலிஃபைடா இருக்கீங்க, எங்களால உங்களுக்கு வேலை தர முடியாதுன்னு சொல்லிட்டு மகாவை அனுப்பிச்சிடுறாங்க. பிரபா கல்யாணத்துக்காக எப்படி நம்ம மணியை புரட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து ஃபீல் பண்றாங்க. சூர்யா வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட வந்து ஐடியா கேட்குறாங்க. எங்களால எதுவும் பண்ண முடியாது, உங்களுக்காக மகா கிட்டயும் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தசரதன் வந்து அந்த பிளேஸ்ல இருந்து போன உடனே கோடீஸ்வரி வந்து சூர்யாவை கூப்பிட்டு மகா கிட்ட பேசும்போது இப்படிலாம் பேசுங்கன்னு சொல்லிட்டு ஐடியா கொடுக்குறாங்க. Thank you.